அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் கணக்கன்பட்டி ஜீவ சமாதியிலிருந்து உங்கள் பழனி திருமலைசாமி. பல லட்சம் பேர் கலந்து கொள்ளும் ஐயனின் 10வது குருபூஜை. உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலங்கள், மேலை நாடுகள் அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ளும் ஆன்மீக திருவிழா. நேரடி களத்தில் உங்கள் Kalasa Media. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் கணக்கன்பட்டி ஜீவ சமாதியிலிருந்து உங்கள் பழனி திருமலைசாமி. மாசி மாதம் 8, 9, ஆங்கில தேதிக்கு 20, 21 பிப்ரவரி 2024 மிக பிரம்மாண்டமான குருபூஜை என்பது நடைபெற இருக்கிறது. அனைத்து ஆன்மீக பெருமக்களும் சர்க்குருவனுடைய பக்தர்களும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு ஐயனின் அருள் பெறுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இந்த அருமையான தகவலை உங்களுடைய பார்வைக்காக ஓம் ஸ்ரீ பழனி சுவாமிகள் அறக்கட்டளையிலே இருந்து மோகன் தோட்டம் அந்த நிலையிலே இருந்து உங்களுக்கு இந்த தகவல்களை உங்கள் பார்வைக்காக நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். மறுநாள், அதாவது 21/2/2024 அன்று ஒரு பிரம்மாண்டமான தமிழ் முறைப்படியான வேத நூல்களின் முறைப்படியான ஒரு வேள்வி முறை நடக்க இருக்கிறது. ரொம்ப நாளாக நானும் நிறைய தடவை அவங்கள பார்த்துருக்கிறேன். தேவாரம், திருவாசகம், இப்படி பல நூல்களில் இருக்கக்கூடிய பாடல்களையெல்லாம் அந்த வேள்வியில் ஓதி இறைவனை நேரடியாக தரிசிக்கின்ற ஒரு நிலையை அவர்கள் உருவாக்கி தருவதில் சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றவர்கள். கோவையிலே இருந்து அவர்கள் இந்த வேள்வியை நடத்துகிறார்கள். அதில் ஆன்மீகம் என்று சொன்னால் அந்த ஆன்மீகத்தினுடைய சிறப்புகள், தமிழ் முறைப்படி இறைவனை எப்படியெல்லாம் தரிசிக்கலாம் என்பதை பற்றி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது நம்முடைய உள்ளமெல்லாம் நெக்கு நெக்கு நெக்காக உருகி போகிறது. ஏன்னா அந்த இறைவனை வணங்குகின்ற பொழுது நம்மளை அறியாமல் கண்களிலே இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வர வேண்டும் அல்லவா? அந்த கண்ணீரை வரவழைக்கின்ற அந்த சிவநெறி, அந்த வேத பாடகசாலையினுடைய அந்த பாடல்களையெல்லாம் பாடுகின்ற பொழுது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்குகின்ற ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி தருவார்கள். அந்த வேள்வியில அன்பர் பெருமக்கள், சற்குருவனுடைய பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டால் உள்ளத்திலே இருக்கின்ற அழுக்குகள் அத்தனையும் நீங்கி போய்விடும் என்பது உண்மை, உண்மை, உண்மை. அதை அடுத்து 3 பிரம்மாண்டமான சொற்பொழிவுகள் என்பது நடைபெற இருக்கிறது. இறுதியாக ஒரு பக்தி இன்னிசை என்பது அருமையாக நடக்க இருக்கிறது. அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தவறாமல் அன்பர் பெருமக்கள் அமைதி காத்து இந்த நிகழ்ச்சிகளுக்கு பெருமை சேர்க்கும்படி எங்களுடைய அறக்கட்டளையிலிருந்து ஒரு அன்பான வேண்டுகோளை நாங்கள் விடுக்கின்றோம். அது மட்டுமல்ல, பக்தர்களுக்கு, வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அவர்கள் செய்து தந்திருக்கிறார்கள். அருமையான ஏற்பாடு. இப்போ நம்ம கணக்கம்பட்டியில் இருந்தால் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதி, அன்னதான வசதி, இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லிக்கொண்டே போகலாம். தாய்மார்களுக்கான பாலூட்டுகின்ற வசதி, குளிக்கும் வசதிகள் எத்தனை. அதாவது சாதாரண ஒரு வீட்டில் இருந்தால் எப்படி நாம் நினைக்கின்றோமோ அந்த மாதிரியான சூழ்நிலையை நம்முடைய ஜீவசமாதியில் இருக்கின்ற சற்குரு ஓம் ஸ்ரீ சற்குரு பழனிசாமியினுடைய அறக்கட்டளை மோகன் தோட்டத்திலே இருந்து அருமையான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து வந்து சிறப்பிக்கிறார்கள். இந்த ஆண்டும் லட்சத்திற்கு மேலாக, அதற்கு மேலாக பக்தர்கள் அனைவரும் வருகை தருவார்கள். போக்குவரத்து கவலையே வேண்டாம். நீங்கள் எந்த வாகனத்தில் வந்தாலும் அதை நிறுத்துவதற்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட தூரம் நீங்கள் அதை கடைப்பிடிக்கணும். எல்லாருமே ஜீவசமாதிக்கு முன்னாடி வந்து நிற்கணுங்கிறது சாத்தியப்படாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நடந்து வருகின்ற பக்தர்களுக்கு வாகனத்திலே வருகின்றவர்கள் மெதுவாக வந்தால் நல்லது. ஏன்னா சில பேர் என்ன விரதம்னா கணக்கம்பட்டியிலிருந்து ஜீவசமாதி வரைக்கும் நாங்கள் நடந்து வரணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, அதாவது மாலை வேளையில் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால் தீர்த்தம் கொண்டு வருவது.
நீங்கள் இந்த தீர்த்தம் கோம்பைப்பட்டியில இருந்து இங்கே கணக்கன்பட்டி நம்ம ஜீவசமாதி வரை கொண்டு வருவது, அந்த தீர்த்தம் கொண்டு வருகின்ற பொழுது கூட ரொம்ப அமைதியாக ஐயாவுடைய நாமாவளியை சொல்லிக்கொண்டே சற்குரு பகவானே சரணம் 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 என்று சொல்லிக்கொண்டே வர வேண்டும். அப்படி வருகின்ற பொழுது கூட நான் நிறைய தடவை பார்த்துருக்கிறேன், எல்லா மக்களும் தீர்த்த காவடி எடுத்து வருகின்ற பொழுது வரிசையாக வந்துதான் அந்த தீர்த்த காவடியை செலுத்துவார்கள். அந்த தீர்த்தம் புனிதமானது. எல்லா வீட்டுக்கும் எடுத்துக்கிட்டு போனால் அதை தெளித்தால் பில்லி சூனியம் பெரும்பகை அகலும் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த விசேஷங்கள் நடக்கின்ற பொழுது கூட நாம் அருமையாக ஒத்துழைப்பு என்பது நம்முடைய நிர்வாகத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டும். அங்கங்கே கலைந்து போய் ஒரு இடைஞ்சல் செய்தால் வருகின்ற பக்தர்கள் கொஞ்சம் சிரமப்படுவார்கள். அதே போல ஐயாவுக்கு தேரோட்டம் கூட நடைபெறுவதை நான் பார்த்திருக்கிறேன். தேரோட்டம். இன்னொன்று, வரிசையாக அவர்கள் அரிசி மூட்டைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு காணிக்கை செலுத்துகின்ற ஒரு கூட்டத்தையும், அதாவது அன்பு நெறி கூட்டத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். அப்படியெல்லாம் நிகழ்வுகள் நிறைய நடக்க இருக்கிறது. இந்த 10ஆம் ஆண்டு நம்முடைய மூட்டை சாமிகளுடைய குரு பூஜையில் கலந்து கொண்டு ஐயனுடைய திருவருள் பெற்று வாழ்க்கையில் நீங்கள் மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் உயர்ந்து எல்லா இடத்திலும் சிறப்பான வாழ்க்கை பெற வேண்டும் என்று சொல்லி இந்த அன்பான அறிவிப்பை அவர்கள் நம்முடைய அறக்கட்டளைதாரர்கள் சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, தகவல்களை பெறுவதற்கு அழைப்பதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அல்லது ஜீவசமாதியிலேயே சில தகவல்கள் அங்கே ஒட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஐயனுடைய அருளை பெற்று வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று எங்களுடைய கலச மீடியன் வழியாக சொல்லுகிறோம். நன்றி, வணக்கம்.